ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஹரஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கோழை மிடர் யாக கவி கோளும் விசையாய் ஏழையடியார் அவர்கள் யாவை சொன் சொல் மகிழும் ஈசனிடமாம். தாழ இளநீர் முதிய காய்கமுகின் வீழ நிறை தாறு சிதறி சேறு செய்யும் வைகாவிலே. ஸ்ரீ ஆன்மீக பெருமக்களுக்கு மகா சிவராத்திரியை பற்றி விசேஷமானதாக சொல்ல போகின்றேன். நமது சிவராத்திரி ஈசனை வழிபடுவது சிவராத்திரி வைபவங்களிலே மிகவும் சிறந்து 5 வகை சிவராத்திரி வைபவமானது. 5 வகை சிவராத்திரி: நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மகா சிவராத்திரி என்று 5 வகையாக பிரிக்கப்படுகின்றன. இந்த 5 வகையில் மகா சிவராத்திரி என்பது மிகவும் விசேஷமான சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில் தேவாதி தேவர்கள் எல்லாம் சிவபெருமானை துதித்து எல்லா வரங்களையும் பெற்ற இந்த மகா சிவராத்திரி அன்று நாமும் வழிபட்டு ஈசனை வழிபடுவோம் என்பது மிகவும் சிறந்தது. சிவபெருமானின் முக்தி கைலாயத்தை அடைவதற்கு, மோட்சத்தை பெறுவதற்காக இந்த சிவபெருமானை சிவராத்திரி என்று வழிபடுவது நல்லது. அதேமாரி மகா சிவராத்திரி வருகின்ற 4/3/2019 திங்கட்கிழமை, அதுவும் சோமவாரத்தில் வருகின்றது. மிகவும் விசேஷமான சிவராத்திரி. இந்த சிவராத்திரி வைபவமானது இரவு 8 மணி முதல் முதல் கால பூஜையாகவும், 10 மணிக்கு இரண்டாம் கால பூஜையாகவும், 12 மணிக்கு மூன்றாம் கால பூஜையாகவும், விடியற்காலை நான்காம் கால பூஜையாகவும் சிவராத்திரி வைபவமானது எல்லா கோயில்களிலும் நடைபெற்று வருகின்றன. சில கோயில்கள், பெரிய கோயில்களே 6 காலங்கள் நடைபெறுகின்றன. நமது ஆலயத்திலும் 4 கால பூஜை விசேஷமாக சிறப்பாக வழிபடப்படுகின்றது. இந்த சிவராத்திரி நன்னாளில் தெய்வங்களை ஈசனை துதித்து வழிபட்டு எல்லா சகல வரங்களையும் பெற்ற மகா சிவராத்திரி வைபவமானது திகழ்கிறது. இந்த சிவராத்திரி வைபவமானது என்பது தமிழ்நாட்டிலே தஞ்சாவூர் மாவட்டத்திலே திருவைகாவூர் என்கின்ற மகாட்சேத்திரம் பாடலிலே 48வது ஸ்தலமாக வழங்கப்படுகின்றது திருவைகா நகரம். இந்த திருவைகாவூரிலே என்னன்னு கேட்டேன்னா, சிவபெருமானை வழிபடுவதற்காக வேடன் ஒருவன் வழிபட்டு வந்திருக்கின்றான். ஒரு நாள் இறை தேடி காட்டு வழியே பயணத்தை தொடங்கும் போது அன்று முழுவதும் அவனுக்கு வேடனுக்கோ எந்த விதமான இரையும் கிடைக்கவில்லை. இருட்டி விட்டது. உடனே போயிட்டு இருக்கும் போதே ஒரு மான் வருகிறது. அந்த மானை அம்பு எய்கிறான் வேடன். அம்பு எய்த உடனே மான் என்ன பண்ணுறது, புலியாக மாறுகிறது. புலியாக மாறி துரத்தி வருகும்போது இவன் வேடன் ஓடிக்கொண்டிருக்கிறான். பொழுது போகிவிட்டது. உடனே ஒரு மரம் இருக்கின்றது. அந்த மரத்தின் மேலே ஏறி விடுகிறான். அந்த மரத்தில் ஏறிய உடனே புலி கீழே படுத்து விடுகிறது. உடனே நம்ம தூங்குனா கீழே விழுந்துருவோம், புலி சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இலையா அங்கேருந்து பறிச்சு போட்டுன்னு இருக்கான். கீழே பகவான் சுயம்பு மூர்த்தி, இந்த திருவைகாவூரில் சுயம்பு மூர்த்தியாக வில்வாரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற சிவபெருமான் இருக்கின்றார். அந்த சிவபெருமானுக்கு விழுகின்றது வில்வங்கள். விடியற் காலை பொழுது விடிந்த உடனே அவனுடைய பத்னி தேடி வருகிறாள். கிட்ட வராத புலி இருக்கு சாப்பிடுங்கிறான். அவ கண்ணுக்கு கீழே சுவாமி மட்டும் தெரிகிறார், வேடனுடைய கண்ணுக்கு புலி மட்டும் தெரிகிறது. உடனே என்ன பண்ற, நீ வந்து பத்னி சிவபெருமான முறையிடுறா, இந்த மாதிரி என்னுடைய பக்தனை மீட்டு கொடு என்று. உடனே சிவபெருமான் என்று சொல்கிறார், துவாரபாலகர் என்று சொல்லக்கூடிய காவல் தெய்வங்களை யமனை தடுத்து நிறுத்திக் கொள்ளுமாறு சொல்கிறார். யமனை நான் எல்லா உயிர்களையும் பிடிக்கக்கூடிய யம தர்மராஜாவை நாங்களால் தடுக்க முடியாது என்று துவாரபாலகர் சொல்லிவிடுகிறார். அதனால் துவாரபாலகர்களை நீ சன்னதிக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார். உடனே சிவபெருமான் இங்கே வந்து என்னன்னு கேட்டால் தானே புறப்பட்டு போகும்போது தான் நந்திகேஸ்வரர் சொல்கிறார், உங்களுக்கு அவ்வளவு சிரமம் வேண்டாம் சுவாமி, என்னை கிழக்கு பார்க்க இருக்க உத்தரவு கொடுங்கள் என்கிறார். அந்த ஆலயத்திலே நந்தியம்பெருமான், நந்திகேஸ்வரர் என்று அழைக்கப்படும் நந்தியம்பெருமான் சிவனை பார்த்து இருக்காது, சிவன் திரும்பி சிவனுக்கு பின்பக்கத்தை காமித்து திரும்பி இருக்கும். உடனே புறப்பட்டு போகும்போதுதான் நந்திகேஸ்வரர் தன்னுடைய மூச்சு சுவாசத்தால் இழுத்து இழுத்து சுவாசி யமனை வந்து சம்ஹாரம் பண்ணுகிறார். திருவைகா நகரத்தில் இந்த வைபவமான நடைபெற்றிருந்தது ஸ்தல வரலாறு. உடனே பொழுது விடிந்த உடனே சிவபெருமான் என்ன பண்ற, பிரம்மா விஷ்ணு ருத்ரனோட காட்சி கொடுக்கிறார் வேடனுக்கு. இன்றும் அந்த மாதிரி வைபவமானது Maha Shivaratri என்று விசேஷமாக நடைபெற்றுள்ள தஞ்சாவூர் மாவட்டத்திலே பாபநாசத்து பக்கத்தில் உள்ள திருவைகா நகரத்திலே இந்த சிவராத்திரி விசேஷமானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த சிவராத்திரி என்று நாமும் எல்லா வளங்களையும் பெறுவதற்காகவும் இந்த முக்தியை பெறுவதற்காகவும் இந்த சிவபெருமானை 4 காலம் கண் விழித்து சிவராத்திரி என்று வழிபட்டு வந்தால் நம்முடைய பிறவி பயனை போக்கி யம பயத்தை நீக்கி நம்முடைய மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையலாம். அந்த திருவைகா நகரிலே குளம் ஒன்று இருக்கிறது. அந்த குளத்திலே தீர்த்தவாரி நடைபெறும். அந்த குளத்திலே ஸ்நானம் செய்தால் யம பயம் இல்லை, எல்லாம் யமனுடைய பயம் இல்லாமல் மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையலாம் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. அங்கே ஸ்தல வரலாறு வந்து வில்வ மரம். அங்கே பிரம்மா துவாரபாலருக்கு பதிலாக பிரம்மா விஷ்ணு தான் இருப்பார் துவாரபாலகாக. எந்த கோயிலுமே பிரம்மனுக்கு வந்து உற்சவமூர்த்தி கிடையாது. அந்த சிவாலயத்தில் பிரம்மாவும் இருக்கிறார், விஷ்ணுவும் இருக்கிறார், சிவபெருமான் மூன்று பேருமாக சேர்ந்து காட்சி கொடுக்கிற வைபவமானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவராத்திரி அன்று நாம் காலையிலிருந்து விரதமாக இருந்து ஈசனை துதிப்பதற்காக இந்த வழிபட வேண்டுவதற்கு ஒரு அன்னாகாரம் என்று பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இந்த விரதம் இருந்து 4 கால பூஜைகளிலும் கலந்து கொண்டு அங்கு அளிக்கும் பிரசாதத்தை சாப்பிடலாம், அதனால் தப்பு கிடையாது. 4 காலமும் சுவாமி சன்னதியிலே இருந்து வழிபட்டு கண் விழித்து மறுநாள் காலை தூங்கக்கூடாது. மறுநாள் பூரா கண் விழித்து இருந்தால் சிவ கைலாயத்தை அடைவதற்கான பரம மோட்சத்தை அடைவதற்கான வழிவகுக்கும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எல்லோரும் அப்படிதான் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் நாமும் இந்த சிவராத்திரி வைபவத்திலே வருகின்ற 4/3/2019 திங்கட்கிழமை சோமவார மகா சிவராத்திரி விசேஷமானது வெகு சிறப்பாக எல்லா ஆலயத்திலுமே நடைபெற்றும், தமிழகெங்கும் நடைபெற்று வரும். அந்த ஆலயத்தை தரிசனத்திலே இந்த சிவராத்திரி வைபவமானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று கருதி நாமும் வழிபடுவோம் ஈசனை. அரகர நம பார்வதி பதயே, அரகர மகாதேவா. திருச்சிற்றம்பலம்.